வணக்கம் நண்பர்களே. இங்கே வந்தீங்கன்னா இதை முதல்ல வாசி பார்க்கணும். அதாவது அபாயம், இங்கு சுழல் இருப்பதால் யாரும் குளிக்க வேண்டாம். இப்படி கோயில் நிர்வாகம். கண்டிப்பாக இங்கே வரவங்க சேந்திமங்கலம் ஸ்ரீதர்மசாஸ்தா, ஆவாரங்காட்டு ஸ்ரீதர்மசாஸ்தா மந்திரமூர்த்தியை தரிசிக்க வரவங்க இந்த பகுதியில் குளிக்க வேண்டாம். நீங்கள் அதை தவிர்த்துட்டு கிழக்கு குளிக்கலாம். நம்ம கோயிலுக்கு நேராக கிழக்கு ஆப்போசிட்டில் அங்கே நிறையா குழந்தைகள், பெண்கள் எல்லாம் குளிக்கலாம். இங்கே வந்து யாரும் வர வேண்டாம். இது வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு, கேட்டு கரெக்டாக நடந்துக்கோங்க.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. இன்று நாம் பார்க்க இருக்கிற திருக்கோயில் வந்து திருநெல்வேலியில் ஆத்துப்பாலத்துக்கு அருகிலே சென்றோம்னா நம்ம சேந்திமங்கலம் என்னும் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அந்த ஆத்தோரத்தில் இருக்கிறது. இது நம்ம கோயில் வந்து எட்டெழுத்து பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்குது. எட்டெழுத்து பெருமாள், அதுக்கப்புறம் சடாயு அவங்கள வந்து இது அது என்ன தர்ப்பணம் கொடுக்குற இடம்னு சொல்லுவாங்க. அவங்கள அங்கே தான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வந்து அங்கே அவரை வந்து புதைச்சாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். இப்போ நம்ம பார்க்க வந்து ஆவாரங்காட்டு ஸ்ரீ தர்மசாஸ்தா மற்றும் மந்திரமூர்த்தி ஆலயம். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியாது. நீங்கள் சாதகம் பார்த்துருப்பீங்க, அந்த சாதகத்தில் கூட சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் சாதகம் பார்த்த இடத்துல இந்த குலதெய்வம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது சேந்திமங்கலம். அந்த கிராமம் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம ராமுத்ராம் தேட்டர்லேருந்து ஆப்போசிட்டில் ஒரு ரோடு வரும். நீங்கள் அங்கே ஆட்டோவில் தான் வர முடியும், ஏன்னா பஸ்ஸு கிடையாது. இல்லைன்னா வண்டியில், காரில், டூ வீலரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அடையாளம் தெரியறதுக்காண்டி தான் காட்டுறோம், பார்த்துக்கோங்க. அந்த தாமிரபரணி ஆற்றங்கரை இப்போ வந்து அந்த வெள்ளம் போனதுனால எல்லாம் அந்த மரங்கள் செடி கொடிகளெல்லாம் அரிச்சிட்டு போய் இந்த ஆறு அவ்வளோ இதாக தெரியுது. இதற்கு முன்னாடி வந்து நல்லா அடர்த்தியான வனம் போல் இருந்துச்சு இந்த இடம். இப்போ வந்து இப்படி இருக்குது. இதுக்கு அருகில் இருக்கிறது தான் அந்த கிராமத்துக்கு தென்புறம் இருக்குது. ஆவாரங்காட்டு ஸ்ரீ தர்மசாஸ்தா மற்றும் மந்திரமூர்த்தி தடிவீரன் புதிவன் சுவாமி ஆலயம். நிறைய பேருக்கு மந்திரமூர்த்தி சாமியை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து மந்திரமூர்த்தியோட பிறந்த இடம் இங்கே தான். அவர் வாழ்ந்தது, அவர் மறைந்தது எல்லாமே இங்கே தான். அப்போ மந்திரமூர்த்தி சாமியோட ஸ்தலம் வந்து இங்கே தான் இருக்குது. இதுதான் அவர் மந்திரமூர்த்தி. இதை வந்து வண்ணார் மாடசாமின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குலத்தில் தான் இவர் பிறந்ததுனால அந்த பேர். வண்ணார் குலத்தில் பிறந்ததுனால் அதை வண்ணார் மாடசாமி என்று அந்த குல மக்கள் வந்து வணங்குறாங்க. நம்ம கோயிலில் வந்து சாஸ்தாவுக்கு எதிர்ப்புறமாக இருக்கிறது மந்திரமூர்த்தி சுவாமிகள். அதற்கு சாஸ்தாவே, இந்த தர்ம சாஸ்தாவே தான் பேர் விட்டார். மந்திரமூர்த்தி என்று பேர் கொடுத்தாரு. பேர் நாமம் கொடுத்து இங்கே தனக்கு எதிர்ப்புறமாக வச்சுக்கிட்டாரு. இது மாடசாமியோட அவதாரம்னு சொல்லுவாங்க. மாடசாமின்னு சொல்லுவாங்க. வண்ணார மாடசாமி மந்திரமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குறீங்க, இந்த இடம் வந்து அவ்வளோ எழில் பொங்கிய இடம். எழில் நீங்கள் அவ்வளோ திருப்தியான ஒரு ஆன்மீக தலமாக இது இருக்கும். ஏன்னா என்னோடய குலதெய்வம் இதுதான். இங்கே நான் எப்பொழுதும் போய் தரிசித்துட்டு தான் வரேன். எனக்கே வந்து எங்கள் பாட்டன் சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பாவே ஒரு தடவை தான் போய் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் நான் சின்ன பிள்ளையில இதை இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் எங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ அடிக்கடி வந்து நாங்கள் கும்பிடுதோம். இது கோயிலோட கொடை விழா எப்போ நடத்துவாங்கன்னா பங்குனி உத்திரத்தன்னைக்கு நடத்துவாங்க. அன்னைக்கு தான் சாஸ்தா பிறந்தார்னு சொல்லுவாங்க எல்லா இடத்துலையும். ஐயனார், சாஸ்தா, தர்மசாஸ்தா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்குது. ஐயனார், இது ஐயனாருக்கு எதிரில் வந்து நந்தி, அப்புறம் யானை இருக்கும். இதுதான் ஸ்ரீ ஆவாரங்காட்டு ஸ்ரீதர்ம சாஸ்தா ஆலயம். இப்போ நாங்கள் போன நேரத்தில் கோயில் வந்து நட திறக்கலை, பூட்டி தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் வெள்ளி செவ்வாய் இல்லைன்னா வருடப்பிறப்பு அன்னைக்கு, அப்புறம் முக்கியமான நல்ல நாட்களுக்கு திறந்து இருப்பாங்க. அப்படி வேறு எதுவும் நேர்த்தி கடன் செலுத்தணும்னா அங்கே இருக்கிற அந்த அறங்காவலர், பூசாரி அவங்களோட நம்பர் இருக்குது. நீங்கள் வீடியோவிலே அந்த நம்பர்லாம் காட்டுவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு அவங்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்துக்கலாம். வந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லா பூஜையும் பண்ணி தருவாங்க, செய்வாங்க. பார்த்துக்குங்க. இங்கே வந்து எல்லாருமே வந்து வர்றவங்க தான். வெளியூர்லேருந்து தான் மக்கள் வராங்க. வெளியூரில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் நிறைய மக்கள் இருக்காங்க, வருவாங்க. அவங்களோட பேர ஆதரவு மற்றும் இங்கே நிறைய நன்கொடையாளர்கள் கொடுத்ததில் இப்போ ஒரு மண்டபமும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தண்ணிக்கு இந்த பம்பை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குழாயில் தண்ணி வரும். ஏன்னா ஆத்தோரத்துனால நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டாம். ஒரு அழுத்த அழுத்தினாலே தண்ணி வர்ற அளவுக்கு தான் இந்த வசதிகள் இருக்குது.
ஆகையால் இந்த கொடுத்த பதிவில் இருக்கிற பயன்பாடுகளை கண்டிப்பாக அடைஞ்சுக்கோங்க. ஏன்னா தீராத நோய்கள், எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் குலதெய்வம் தான் அதை பார்க்கும். அப்போ அந்த குலதெய்வம் தெரியாமல் நீங்கள் இருந்தது இருக்கிறதுக்கு சமம் இல்லை. நீங்கள் குலதெய்வம் தான் எந்த தெய்வம், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள் 1000 இருக்கும், ஆனால் உங்கள் குலதெய்வம்னு ஒன்று இருக்கும். ஏன்னா அவங்க ஒன்று உங்களோட முன்னோர்கள், உங்கள் முன்னோர்கள் அங்கே வாழ்ந்தாங்க. அங்கே வாழ்ந்தவங்க வணங்கின தெய்வம் தான் உங்களோட குலதெய்வமாகுது. என்னோடய முன்னோர்கள் இங்கே தான் இருந்தாங்க. வெள்ளக்கோயில்னு சொல்ல ஒரு ஊர், இந்த ஆற்றுக்கு அந்த புறம் இருக்குது. கோயில் வந்து ஆற்றுக்கு இந்த சைடு இருக்குது. இந்த இப்போ நம்பர் பார்க்குறீங்க, இந்த நம்பர்லாம் பார்த்து இதில் ஃபோன் பண்ணணும்னா போட்டு அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். அவங்க உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுவாங்க. இந்த ஆறு பார்க்குறீங்களா, இந்த ஆற்றுக்கு அந்த புறம் தான் நான் என்னோடய பூர்வீக குடி, என்னோடய முப்பாட்டன்கள் வாழ்ந்த பூமி வெள்ளக்கோயில்.